Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் எக்ஸ் லவ்வருடன் தொடர்பில் இருக்கீங்களா? அப்போ அது எந்த கட்டத்தில் தவறான தொடர்பாக மாறும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான மக்களுக்கு கடந்த காலத்தில் ஒரு உறவு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு காரணம், பிரச்சனை அல்லது தவறினால் அந்த உறவு நீடிக்காமல் பிரிந்து இருக்கக்கூடும். அந்த பிரிவு உங்களுக்கு பெரும் வேதனையை தந்திருக்கலாம். காதல் பிரிவிலிருந்து நீங்கள் வெளியே வர முயற்சி செய்ய வேண்டும். அதே போல சில காலங்கள் கழித்து நீங்களும் அந்த கவலையில் இருந்து வெளியேறி விடுவீர்கள். இருப்பினும் அந்த காதல் உங்கள் மனதினுள்ளே அப்படியே இருக்கும். உங்கள் முன்னாள் காதலரை மீண்டும் எங்காவது பார்க்கும்போது உங்களுடைய மனம் தடுமாறலாம். பிரிந்து போன உறவை மீண்டும் கட்டமைக்க முயலலாம். ஆனால் நிகழ்காலத்தில் உங்களுக்கு என்று உறவு தனியாக இருக்கலாம். அந்த நேரத்தில் அவர்களுடன் பேசுவது எவ்வளவு தவறானது அல்லது சரியானது என்பதை தீர்மானிப்பது கடினம். அது மிகவும் சிக்கலானது. அது எல்லையை தாண்டி ஏமாற்றுவதாக கணக்கிடப்படும். இது உரையாடலின் தன்மை, நோக்கங்கள் மற்றும் தற்போதைய உறவில் அமைக்கப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள், எல்லைகள் உட்பட பல்வேறு காரணிகளை பொறுத்தது. முன்னாள் காதலருடன் பேசுவது குறித்து உலக அளவில் வரையறுக்கப்பட்ட எந்த கோடு எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலியுடன் பேசும்போது தற்போதைய உறவில் இருக்கும் எல்லைகளை நீங்கள் மீறி செல்கிறீர்கள் என்பதை அறிவதற்கான அறிகுறிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் துணைக்கு துரோகம் செய்கிறீர்கள் என அர்த்தம். உங்கள் முன்னாள் காதலனை அல்லது காதலியை காணும்போது எல்லோருக்குமே வருத்தம் மற்றும் கவலை இருக்கும். பழைய நினைவுகள் மீண்டும் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். மீண்டும் அந்த உறவு இணைந்தால் எப்படி இருக்கும் என்று யோசிக்க தோன்றலாம். ஆனால் நிகழ்காலத்தில் அவர்கள் உங்களுக்கு முன்னாள் காதலர் மட்டுமே என்பதை நன்றாக மனதில் பதிய வைக்க வேண்டும். உங்கள் முன்னாள் காதலருடன் தொடர்பில் இருக்க நேர்ந்தால் உங்களுக்குள் அல்லது உங்கள் தனிப்பட்ட உறவுகளுக்குள் சில எல்லைகளை அமைக்க முயல்வீர்கள். ஆனால் தெரிந்தே அந்த எல்லைகள் மீறப்பட்டால் அது நம்பிக்கை துரோகமாகும். ஒரு முன்னாள் காதலன் அல்லது காதலியுடன் இருக்கும் உரையாடல்கள் உணர்ச்சி ரீதியாக நெருக்கமானதாக மாறினால் அது உங்கள் துணைக்கு செய்யக்கூடிய துரோகமாகும். தனிப்பட்ட உணர்வுகள், ஆசைகள், ஒப்புதல் வாக்குமூலங்கள் ஆகியவை உங்கள் துணையுடன் பொதுவாக இருந்தால் அது உணர்ச்சி துரோகத்தின் அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் இப்போது ஒரு உறவில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த உறவிற்கு உண்மையாக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு உறவில் இருந்து கொண்டு உங்கள் முன்னாள் காதலருடனும் தொடர்பில் இருக்க விரும்புகிறீர்கள் எனில் அது நல்லதல்ல. உங்கள் முன்னாள் நபருடன் தொடர்பில் இருப்பதை உங்கள் கணவன் அல்லது மனைவியிடம் மறைக்க அல்லது பொய் சொல்ல வேண்டிய அவசியத்தை உணர்ந்தால் அது நம்பிக்கை மீறலின் தெளிவான அறிகுறியாகும். ஆரோக்கியமான உறவில் திறந்த மற்றும் நேர்மறையான தொடர்பு மிக மிக அவசியம். உங்கள் முன்னாள் காதலன் மற்றும் காதலியை பற்றி ரகசியம் காப்பது நல்லதல்ல.
முன்னாள் காதலருடன் தொடர்பில் இருக்க விரும்பி தற்போதைய உறவை நீங்கள் புறக்கணிக்க தொடங்கலாம். தற்போதைய உறவில் நேரத்தையும் முயற்சியையும் முதலீடு செய்வதை விட முன்னாள் நபருடன் பேசுவது ஒரு முன்னுரிமையாக மாறும்போது அது உணர்ச்சி பற்றின்மையை குறிக்கிறது. இது உங்களுடைய தற்போதைய உறவில் பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தலாம். முன்னாள் காதல் ஒருவருடனான உரையாடல்களில் ஊர் சுற்றல், காதல் முன்னேற்றங்கள் அல்லது காதல் உறவை மீண்டும் புதுப்பிக்க விருப்பம் உங்களுக்கு இருந்தால் அது ஒரு வகையான ஏமாற்று வடிவமாகவே பார்க்கப்படும். இது தற்போதைய கூட்டாளருக்கான அர்ப்பணிப்பை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது. மேலும் நீங்கள் தொழில்நுட்ப ரீதியாக தற்போது இருக்கும் நபரை நீங்கள் மதிக்கவில்லை மற்றும் அவர்கள் மீது அக்கறை காட்டவில்லை என்பதையுமே குறிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.